ஓம் நம சிவாய. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரையுலகத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக உலக அளவில் போற்றி புகழப்படுகிற ஒரு இசையமைப்பாளரோட ஜாதகத்தை ஆய்வு செய்ய போகிறோம். எதற்காக இப்போ இதை ஆய்வு செய்கிறோம் அப்படின்னா, அவருடைய குடும்பத்தில் குடும்ப பிரச்சனை ஏற்பட்டு மனைவியை பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்சமயம் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலை ஏற்பட ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படின்னு பார்க்குறோம். மனிதன் வந்து தான் வெற்றியடையும் பொழுது தனது முயற்சியும் கடின உழைப்பும் தான் தனது வெற்றிக்கு காரணம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்லாம் இல்லை. பிறந்த நேரத்தில் இருக்கிற கிரக நிலைகள் நல்லா இருந்து சரியான வயசில் நல்ல திசா புத்தி வந்ததுன்னா எப்பேற்பட்ட மனிதனையும் மிக உயர்வான இடத்துல கொண்டு போய் வச்சிரும். அதே சமயம் கிரக நிலைகள் சரியில்லாமல் இருந்து எந்த வயசாக இருந்தாலும் திசா புத்தி சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் உயரமான இடத்துல இருக்கிற நபரை அவங்க விரும்பலைன்னா கூட ரொம்ப சாதாரண மனிதனுக்கு நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் அவனுடைய வாழ்வில் கொடுத்து ஃபேமஸான இசைப்புயலோட ஜாதகம். இவரோட ஜாதகத்தை இன்டர்நெட்லேருந்து எடுத்தேன். எடுத்து பார்க்கும் பொழுது அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி ஆறாம் தேதி மதியம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு பிறந்ததாக நெட்டில் கிடச்சிது. அதை எடுத்து ஆய்வு செய்யும் பொழுது அந்த ஆய்வில் லக்னம் மேஷ லக்னம் வந்தது. மேஷ லக்னத்தை வச்சு பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்வின் பல நிகழ்வுகளுக்கு பொருத்தமாக இல்லை. அதனால் பிறந்த நேரத்தை பன்னெண்டு இருபத்தி மூணு மதியம் வச்சு பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தின் கிரக அமைப்புகள் தற்போதைய நிகழ்வுகளுக்கும் அவருடைய மொத்த வாழ்வின் நிகழ்ச்சிகளுக்கும் பொருத்தமாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மீன லக்னம் வரக்கூடிய அந்த நேரத்தை பயன்படுத்தியிருக்கேன். பாருங்கள், அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி ஆறாம் தேதி. அவருக்கு ஜாதகத்தில் திசா இருப்பு பாக்கி என்ன இருந்ததுன்னா, செவ்வாய் திசை இருப்பு மூன்று ஆண்டுகள் ஒன்பது மாதம் பதினோரு நாள் இருந்துச்சு. இது எப்போ முடியுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அக்டோபர் பதினேழோட முடியுது. அதன் பிறகு ராகு திசை பதினெட்டு வருஷம் வந்திருக்கு.
குரு திசை பதினாறு வருஷம் வந்திருக்கு. சனி திசை பத்தொன்பது வருஷம் வந்திருக்கு. இந்த மூன்று திசைகளும் நீண்ட நாட்கள் வரக்கூடிய திசையாக இருந்ததுனால இவருடைய வாழ்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த திசைகளே சரியாக போயிடுச்சு. தற்சமயம் அவருக்கு நடக்கிறது புதன் திசை நடக்குது. அதுலேயும் புதன் புத்தி காலம் இரண்டு ஆண்டுகள் நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள் முடிஞ்சு தற்பொழுது புதன் திசையினுடைய கேது புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இவர் ஜாதகத்தை பார்ப்போம். இசை புயல் பிறந்தது மீன லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் குரு, மூணாம் வீட்டில் ராகு, ஏழாம் வீட்டில் செவ்வாய், ஒன்பதாம் வீட்டில் புதன், சுக்கிரன், கேது, பத்தாம் வீட்டில் சூரியன், பதினொன்றாம் வீட்டில் சந்திரன், பன்னெண்டாம் வீட்டில் சனி. இந்த நிலைகளில் கிரகங்கள் இருக்குது. இவருக்கு இப்போ நடக்கிற திசை புதன் திசை. புதன் மீன லக்னத்திற்கு நாலாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி. ஒன்பதாம் வீட்டில் கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு. அதாவது சுயசாரத்திலேயே இருக்குது. மீன லக்னத்துக்கு ஏழுக்குடைய புதன் திசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜோதிடத்தில் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மீன லக்னத்திற்கு ஏழுக்குடையனுடைய திசை பாதகாதிபதி திசை, அதே சமயம் மாரகாதிபதி திசையும் சொல்லுவாங்க. அப்போது இந்த உபய லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு அதனுடைய நேர் ஏழாம் வீட்டுக்குடையனுடைய திசையோ புத்தியோ வருவது ஒரு சிரமத்தையோ தொந்தரவையோ கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தின் அடிப்படையான விஷயம். இப்போது புதன் அமர்ந்திருக்கிற நட்சத்திரம் கேட்டை. அந்த கேட்டை நட்சத்திரத்தில் வேற யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் என்கின்ற கிரகம் இருக்குது. அதுவும் கேட்டை நாலாம் பாதத்தில் இருக்குது. மேலும் புதன் அமர்ந்த டிகிரியான இரநூத்தி முப்பத்தொம்போது டிகிரிலேயே சுக்கிரனும் இருக்குது. அப்போது இந்த திசை ஆரம்பித்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பத்து பதினேழாம் தேதியிலிருந்து இவருக்கு எட்டு குடையனுடைய குண நலன்கள் எல்லாமே துன்பத்திற்கு ஆளாகும். அதாவது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது திசாநாதன் அமர்ந்த நட்சத்திர சாரத்தில் அல்லது புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திர சாரத்தில் வேறொரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் துன்பத்தை அனுபவிக்கும் அப்படின்ட்டு. அந்த விதத்தில் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் பதினேழாம் தேதியிலிருந்தே சில சில துன்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போது அது கூட முக்கியம் இல்லை, நடக்கிற புத்தி புதன் திசையோட கேது புத்தி தற்போது நடந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் இவருக்கு குடும்பத்தில் பிரச்சனையை கொடுக்கறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது எங்கே இருக்குது? மீன லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல இருக்குது. இந்த கேது அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கேட்டை நாலாம் பாதத்திலேயே இருக்குது. அப்போது இந்த கேது தன்னோடு அமர்ந்த மற்ற கிரகங்களின் பாவத்திற்கு அல்லது வீட்டிற்கு துன்பத்தை கொடுக்கும் அல்லது இழப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் என்னால் அனுபவ ரீதியாக பார்க்க முடிஞ்சுது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயம்லாம் புக்கில் இருக்காது, அனுபவத்தில் பார்த்து ஏற்கனவே ஒரு ஆறு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய தொடர்ச்சியாக கூட இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், கேது அமர்ந்த நட்சத்திரத்திலேயே புதன் இருக்குது, அதாவது கேட்டை நாலாம் பாதத்திலேயே இருக்குது. அடுத்தது சுக்கிரன் கேட்டை நாலாம் பாதத்திலேயே இருக்குது. அப்போது இந்த கேது புத்தி என்ன பண்ணுன்னா, புதனுடைய தன்மைகளுக்கும் சுக்கிரனுடைய தன்மைகளுக்கும் சில துன்பங்களை கொடுக்கும். எப்படின்னா, கேது கூட இருக்கிற புதன் எந்த வீட்டுக்கு அதிபதியோ அந்த வீடுகளுக்கு துன்பம் ஏற்படும். உதாரணத்திற்கு மீன லக்னத்திற்கு புதன் நாலாம் வீட்டுக்கு அதிபதி அப்படின்னா நாலுங்கிறது என்ன சம்பந்தமானது? இடம், வீடு, வாகனம், சொத்து பொத்து, தாயார், சுகஸ்தானம், இதற்கு எல்லாமே புதன் காரணமாக இருக்குது. அப்போது இந்த விஷயங்களில் எல்லாம் சிரமம் அவருக்கு ஏற்படும். அதே மாதிரி மீன லக்னத்திற்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதி புதன். அந்த புதன் என்பது நண்பர்களை குறிக்கும், மனைவி ஸ்தானத்தை குறிக்கும். இவங்களுக்கும் துன்பம் ஏற்படும். அதாவது துன்பம் ஏற்படும் அப்படின்னா இழப்போ பிரிவினையோ கொடுக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த கேது இருக்கிற நட்சத்திரம் கேட்டை என்பது மீன லக்னத்திற்கு ஏழு குடையனுடைய நட்சத்திரம். அதுவும் இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா பாதக மாரக ஸ்தானத்தை தான் குறிக்குது. அப்போ மனைவி ஸ்தானத்திற்கு துன்பத்தை கொடுக்குது. இதனால் அவங்க என்ன ஆகுறாங்க, இவரை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி இருக்கு. அப்போது கிரகங்கள் ஏற்படுத்தின இந்த நிலைக்கு அவரையோ அல்லது அவங்க மனைவியையோ நம்ம குறை கூறுவதோ அல்லது பரிகாசம் பேச வேண்டிய அவசியமோ இல்லை என்பதை நம்மளால் உணர முடியுது. இந்த மாதிரி ஒரு கிரகம் திசையோ புத்தியோ நடத்தும் போது தன்னோடு தான் அமர்ந்த நட்சத்திரத்திலேயே வேறொரு கிரகம் இருந்தால் அதற்கு துன்பம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்திலிருந்து நம்ம உணர முடியுது. அதே சமயம் இந்த பிரிவினைக்கு பிறகு யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் பதினொன்றாம் வீட்டு அதிபதி ஆட்சி அல்லது உச்சமாக இருக்கும் சமயத்தில் அல்லது பதினொன்றாம் வீட்டு அதிபதியும் லக்னாதிபதியும் தொடர்பு ஏற்படும் சமயத்தில் அவங்களுக்கு இரண்டாவது வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இருக்கிறதால இவருக்கு இன்னொரு வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத நம்ம இப்போ குறிப்பாக சுட்டி காட்ட முடியுது. யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஏழாம் வீட்டு அதிபதி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்கள். இதுவும் இசை புயலோட ஜாதகம்தான். இதில் ராசி கட்டத்தோடு நவாம்ச கட்டமும் சேர்த்து காட்டியிருக்கேன். நவாம்சத்தில் பாருங்கள், லக்னத்திற்கு ஏழு கூடிய புதன் நவாம்சத்தில் மீன ராசியில் இருக்குது. புதன் அந்த வீட்டில் என்ன ஆகிறாரு? நீசமாகிறாரு. இந்த மாதிரி யார் ஜாதகத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி அம்சத்தில் நீசமாகறாங்களோ அவங்களுக்கு மன வாழ்க்கையில் ஒரு பிரிவினையை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில் பல ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். அந்த விதத்தில் இவருடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட சூழ்நிலைக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.